Hi guys, welcome back to our channel UMA Mushroom Farm. இப்போது வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதால் mushroom ஃபார்ம் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய டாஸ்க் என்னென்னா டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஃபாகர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபாகர்னால மட்டும்தான் நமக்கு வெயில் அந்த உள்ள வெக்கைன்னு சொல்லுவாங்க, அந்த வெக்கையை நமக்கு ஒரு 70-80% கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் ஃபாகரை கரெக்டாக போடுங்க. கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த வெக்கையை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஹீட்டை, டெம்பரேச்சர் அண்ட் மாய்ச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் ஃபாகர் இல்லாமல் கையில் போட்டிங்கன்னா உங்களால் போட முடியாது, சான்சஸ் ரொம்ப கம்மி. ஹீட்டுனால பட்ஸ் நமக்கு கருகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஃபார்மில் பாருங்கள், நம்ம கரெக்டாக டெம்பரேச்சர் மாய்ச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். வெயில் காலம் தான் இந்த டைமில். பாருங்கள், பட்ஸ் எல்லாம் கரெக்டாக குவாலிட்டியாக வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கரெக்டாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணுன்னா ஃபாகர் கரெக்டாக போடுங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம ஃபார்முக்குள்ளே வெக்க வருது, அதாவது ஹீட்டு வருது அப்படின்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் இன்னொரு விஷயம். கரெக்டாக அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு உள்ளே இருக்கிற வெக்கையை எடுத்து வெளியே விடுங்க. வெக்கைனா ஹீட் எடுத்து கரெக்டாக அவுட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற வெக்கையை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்து வெளியே விட்டுரும். வெயில் காலத்தில் mushroom ஃபார்ம் வச்சுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு அதெல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது. நீங்கள் ப்ராப்பரான வென்டிலேஷன் கொடுத்து கரெக்டாக ஃபாகர் போட்டு 1 மணி நேரத்துக்கு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ இல்லை 1.5 மணி நேரத்துக்கு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ நீங்கள் எப்படி உங்கள் ஃபார்மில் உங்கள் சைடில் எப்படி வெயில் வரும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த ஹீட் பிரச்சனை, டெம்பரேச்சர் பிரச்சனை, மாய்ச்சர் பிரச்சனை பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். ஸோ ஃபாகர் இன்ஸ்டாலேஷன் கையில் சில பேர் அடிப்பாங்க. கையில் அடித்து டவுட் கேட்குறாங்க, ப்ரோ அப்பயுமே ஹீட்டு குறைய மாட்டேங்குது, டெம்பரேச்சர் கரெக்டாக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் அடிச்சிங்கன்னா 100% சொல்கிறேன், இந்த டைமில் வெயில் இல்லாத டைமில் நீங்கள் கையில் அடிக்கிறீங்கன்னா கூட ஏதோ பாசிபிள். ஆனால் வெயில் இருக்கிற டைமில் சரியான வெயில் அடிக்குது. அதனால் வெயில் இருக்கிற டைமில் நீங்கள் கையில் அடிக்கிறது பாசிபிள் கிடையாது. ஸோ ஃபாகர் இன்ஸ்டாலேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. நமக்கு ஹீட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30 தான் இருக்கணும். 30க்கு மேலே இருக்கவே கூடாது. மேக்ஸிமமே 30 தான். 30க்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு பட்ஸு கருகும்.
ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பராக ஃபாகர் இன்ஸ்டாலேஷனுங்கிறது கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா March, April, May, April start ஆகிடுச்சு. அடுத்தது மே தான். மே ஃபுல்லாக நமக்கு இன்னும் 2 மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால் ஃபார்ம் வச்சுருக்கீங்க, ஃபாகர் இன்ஸ்டாலேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா கரெக்டான இதில் கொண்டு போக முடியும். இப்போ தான் நம்ம ஃபார்மில் இப்போ தான் பட்ஸ் எடுத்துகிட்டு இருக்குது. நமக்கு அந்த கருகிற பிரச்சனை, அந்த எல்லோ அடிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. அப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபேனும் கரெக்டாக போடுங்க, எக்ஸாஸ்ட் ஃபேனும் ப்ராப்பராக போடுங்க. ப்ராப்பராக போட்டிங்கன்னா தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக நமக்கு ஈல்டு எடுக்க முடியும். இன்னொன்று என்னென்னா, ஒரு ஃபார்முக்கு மேலே வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கூரை போடுறீங்களோ எது போடுறீங்களோ அது உங்களோட இது. என்னோடய சஜஷன், இந்த மாதிரி ஒயிட் கலர் பேனல் சீட்டு போட்டுக்கோங்க. பேனல் சீட் அவைலபிள் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க. இந்த டைம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹீட்டு ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குது. நானும் செக் பண்ணி தான் உங்களுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் செக் பண்ணி பக்கத்தில் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. ஒன்று, ஹீட் டெம்பரேச்சரை பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மாய்ச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ப்ராப்பராக ஃபாகர் போடுங்க. 1 hour once ஒரு 2 மினிட்ஸோ 3 மினிட்ஸோ அந்த மாதிரி ஃபாகர் போடுங்க. உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி வெயில் அடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாகர் 1 மணி நேரத்துக்கு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ அந்த மாதிரி போடுங்க. இன்னொன்று ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாஸ்ட் ஃபேன் உள்ளே பார்த்தீங்கன்னா வெக்க இருக்கும். வெக்கனா ஹீட் இருக்கும். அந்த ஹீட் எடுத்து நீங்கள் வெளியே விட்டுக்கிட்டே இருக்கணும். வெளியே விட்டால் மட்டும்தான் அந்த வெக்கை பார்த்தீங்கன்னா ஃபார்முக்குள்ளேருந்து வெளியே போகும். இன்னொன்று அடுத்தது தேர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாக்கு, சணல் சாக்கு இருக்குது பார்த்தீங்களா? சணல் சாக்கை ப்ராப்பராக நனைச்சி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த சணல் சாக்கு ஈரப்பதத்தை இழுத்து வச்சுருக்கிறதுனால நமக்கு அந்த ஹீட்டு பிரச்சனை வரவே வராது, டெம்பரேச்சர் பிரச்சனை வரவே வராது. கரெக்டான கூலிங்கில் மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். இந்த 3 விஷயம் தான். அந்த 3 விஷயம் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் அந்த ஹீட்டு பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்சாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு கொஞ்சம் கம்மியாக நீங்கள் எம்சாண்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தண்ணி அந்த ஃபாகர் விடுற தண்ணியை எம்சாண்டு பார்த்தீங்கன்னா இழுத்து வைக்கும். அது மூலியத்தில் நமக்கு கூலிங் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு வெயில் எத்தனை வருஷம் ஆனாலும் எந்த டைமில் வெயில் அடித்தாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் உங்களால் ப்ராப்பராக ஈல்டு எடுக்க முடியும்.
நீங்கள் வருஷம் 365 நாளுமே உங்களுக்கு வெயில் அடித்தாலும் அடிக்கலைனாலும் நீங்கள் ப்ராப்பராக ஈல்டு எடுக்க முடியும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா mushroom ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. mushroom ஃபார்ம் வச்சுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் mushroom ஃபார்மில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கண்டாமினேஷன், இல்லை ஏதோ ஒரு டவுட்டு இந்த மாதிரி இருக்குது ப்ரோ அப்படின்னு ஏதோ ஒன்று நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மட்டும் பண்ணுவோம். Bye guys.